ஃப்ரெண்ட்ஸ், அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ வயது வரம்புனா உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 59 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 6 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து, ஸோ உங்களோட பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஆதார் எண், ஸோ உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட மதம், ஜாதி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு நேர்லேயே நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அஞ்சல் மூலமாக, ஸோ தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து பாருங்கள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு, ஸோ மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், ஸோ விஸ்வநாதபுரம், ஸோ மதுரைன்னு கொடுத்துருக்காங்க. பதிலாக இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு 6 மார்ச் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 5 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சிகிச்சை உதவியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து சித்த ஆலோசகர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு BSMS வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 40,000 ரூபாய் சேலரி, 59 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பல்நோக்கு பணியாளருக்குலாம் வந்து பாருங்கள், 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இது வந்து டெய்லி வேஜஸில் வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். தினக்கூலியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு 300 ரூபாய் சேலரி இருக்கும். அடுத்து மருந்து வழங்குனருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபார்ம் இல்லைனா இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 750 ரூபா வந்து பர் டேக்கு சேலரி வந்து வரும். ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்குலாம் வந்து பாருங்கள் BUMS வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 34,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 6 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.